அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் முடக்கத்தான் கீரையை வச்சு ஒரு halwa recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முக்கியமான பொருளே முடக்கத்தான் கீரை தான். நான் ரெண்டு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதுலேயே ஒரு மூணு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வடிகட்டிக்கலாம். சில நேரத்தில் இலைகள்லாம் சரியாக அரையாது, அதனால நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். எப்போதுமே நம்ம இனிப்பு செய்கிறப்ப ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்தோம்னா அந்த இனிப்பு சுவையை நல்லா நமக்கு மேலே அதிகமாக காட்டும். மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு தோசை மாவு மிக்ஸ் அளவுக்கு வச்சுக்கலாம். அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு பசு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுவும் மூட்டு வலி உள்ளவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த முடக்கத்தான் கீரை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்கா நமக்கு இந்த மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் இருக்காது. இப்போது இந்த முந்திரி செவந்துடுச்சு, இதை எடுத்தாச்சு. அந்த நெய்யிலேயே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் ஹல்வாக்கான மிக்ஸை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. கொஞ்சமாக தண்ணி கழுவி சேர்த்துருக்கேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கலாம். அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைனாக்கா கட்டி விழுந்தா மாதிரி போயிடும் halwa. அதனால் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. குழந்தைங்க வந்து முடக்கத்தான் கீரையில் நம்ம தோசை செஞ்சு கொடுத்தோம்னா சில பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி halwa செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் கூட தெரியாது இது முடக்கத்தான் கீரையில் செஞ்சதுன்னு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், முடக்கத்தான் கீரையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு இதில் நெய் சேர்த்துக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நாட்டு சர்க்கரை ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த்தான நம்ம recipe செய்கிறப்போ நம்ம இந்த வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரையில் சில இதில் தூசி இருக்கும். அந்த மாதிரி சர்க்கரையாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கிறப்பயே சேர்த்து அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தூசி இல்லாத சர்க்கரையாக இருந்தால் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு மூணு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இப்போ மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். halwaவை நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும், அதுதான் மெயினு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு நெய் ரொம்ப அதிகமாகலாம் செலவாகாது. நம்ம அரை அரை ஸ்பூனாகவே நான் ஒரு மூணு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். இந்த halwa செஞ்சு முடிக்கிறதுக்கு மொத்தமாக எனக்கு ஆன நேரம் அரை மணி நேரம் ஆனது, முப்பது நிமிஷம். நான் இதை வீடியோக்காக நான் உங்களுக்கு கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக ஆயிடுச்சுன்னு நினச்சிக்க வேணாம். halwa இது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நான் செஞ்சுருக்கேன். நமக்கு halwaவுடைய பதம் வரணும். halwaவுடைய பதம் என்னென்னா நம்ம ஊற்றின நெய் எல்லாமே வெளியே வரணும். அப்புறமா அந்த halwa எல்லாமே சட்டியில் ஒட்டாமல் வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இப்போ halwa நமக்கு முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த halwa ரொம்ப உடம்புக்கு நல்லது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், இப்போ halwa நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட சட்டியில் ஒட்டலை. அதான் இல்லாமல் நம்ம ஊற்றின ஆயில் எல்லாம் நெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கூட தெரியாது இது முடக்கத்தான் கீரையில் செஞ்ச halwaன்னு. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ halwa ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட பாத்திரத்தில் ஒட்டலை. அதுவும் இல்லாமல் நம்ம ஊற்றின நெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம halwaவை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான முடக்கத்தான் கீரை halwa ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.